வணக்கம், இது உங்கள் rasi jodhidam முன்னூற்று அறுபது. இன்று நாம் பார்க்கப் போகும் ராசி துலாம். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பகவான் மீனம் ராசியில் வக்ரமாக இயக்கப்படுகிறார். இது துலாம் ராசிக்காரர்களுக்கான ஆறாவது வீடு. இந்த வீடு உழைப்பு, கடன், நோய்கள், எதிரிகள் மற்றும் போட்டி வெற்றிகளை குறிக்கும். சனி பகவான் இந்த வீட்டில் வக்ரமாகச் செல்கிறதால் இந்த காலம் உங்களுக்கு சோதனைகள் மற்றும் சாதனைகளின் நேரமாய் மாறும். ஆறாவது வீடு என்பது சனிக்கே ஸ்வபாகியமான இடமாகவும் சனியின் பலம் வெளிப்படும் இடமாகவும் கருதப்படுகிறது. எனவே இந்த வக்ர பெயர்ச்சி போட்டிகளில் முன்னேற, கடன்களை அடைக்க, எதிரிகளை சமாளிக்க ஒரு வாய்ப்பு தரும். ஆனால் இது சாதாரணமாக நடக்காது. சனி உழைப்பை நம்புகிறார். அதனால் உங்களிடம் அந்த உழைப்பு, பொறுமை இருந்தாலே பலன் உறுதி. வேலை சார்பில் முக்கியமான மாற்றங்கள் வரும். புதிய பொறுப்புகள், மேலாளர்களின் கவனம், சோதனை காலம் போன்றவை உங்களை ஆக்கப்பூர்வமாக மாற்றும். சிலருக்கு இடமாற்றம் அல்லது மேம்பாடு ஏற்படலாம். உங்கள் முயற்சிக்கு எதிராக சிலர் செயல்பட்டாலும் உண்மையும் நேர்மையும் வெற்றி பெறும். திட்டமிடல் மற்றும் அனுபவம் வாய்ந்த செயல்பாடுகள் உங்கள் கம்பீரத்தை காட்டும். அரசு வேலை, மருத்துவம், சட்டம், பாதுகாப்புத் துறைகள், சேவைத்துறையில் இருப்பவர்களுக்கு இது ஒரு வளர்ச்சி தரும் பருவம். தொழிலில் இருப்பவர்கள் பழைய கடன்களை அடைக்க முடியும். ஆனால் புதிய கடன்களை எடுக்கும்போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். கூட்டாளிகள் அல்லது வாடிக்கையாளர்களிடமிருந்து வருகிற எதிர்ப்புகளை நீங்கள் நேர்மையாக சமாளித்தால் உங்கள் மதிப்பு நிலைத்திருக்கும். சுமார் ஆகஸ்ட் முதல் அக்டோபர் வரை பிசினஸ் மெதுவாக இருக்கலாம். ஆனால் அதன் பின் முன்னேற்றம் தெரியும். நிதிநிலையில் சீரான நிலை காணப்படும். பழைய செலவுகள் நிதானமாகத் தீரும். ஆனால் மருத்துவ செலவுகள், வாகன திருத்தங்கள், சிறிய சிறிய பழுதுகள் போன்றவை செலவை கூட்டும். எனவே சிக்கன போக்குடன் செயல்பட வேண்டும். பழைய கடன்களை கட்டமுறையாக அடைத்துவிட வாய்ப்பு உண்டு. புதிய முதலீடுகளை சற்று தள்ளி போடுவது நல்லது. உறவுகளில் சமநிலை தேவைப்படும். குடும்ப உறுப்பினர்களின் உடல்நலம் கவலை தரலாம். வாழ்க்கைத் துணையுடன் கூட்டு முயற்சிகளில் சிறிது அசௌகரியம் ஏற்படலாம். ஆனால் நீங்கள் பேச்சுத் திறமையுடன் மனநிதானத்துடன் நடந்தால் உறவுகள் நிலைத்திருக்கும். சிலர் பழைய உறவுகளை மறுபடியும் சந்திக்கக்கூடும். இது நவீன சந்தோஷம் தரும் வாய்ப்பு. உடல்நிலையில் சற்று கவனம் தேவை. சனி பகவான் ஆறாவது வீட்டில் வக்ரமாக இருப்பதால் பழைய நோய்கள் மீண்டும் தலை தூக்கக்கூடும். குறிப்பாக வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், தோல் வியாதிகள், இரத்த அழுத்தம், சிறுநீரக குறைபாடுகள் போன்றவை கவனிக்கப்பட வேண்டும். நோய்களுக்கு முன்கூட்டியே தடுப்புச் செயல்கள் மேற்கொள்வது நல்லது. இந்த காலத்தில் சனி பகவானுக்கு நீங்கள் செய்யும் பரிகாரங்கள் மிக முக்கியம். சனிக்கிழமைகளில் கருப்பு உளுந்து, எண்ணெய், கருப்பு துணி போன்றவற்றை ஏழைகளுக்கு தானமாக வழங்குங்கள். இந்த சனி வக்ரம் உங்களை உண்மையுடன் உழைக்கவும், உங்கள் எதிரிகளை வெல்வதற்கும், உங்கள் வாழ்வில் ஒழுங்கை ஏற்படுத்துவதற்கும் வழிகாட்டும். சனி சோதிக்கிறார் என்றாலும் உழைப்பை நேசிப்பவர்களுக்கு விறுவிறுப்பான பலன்களை கொடுப்பார். இந்த பயணம் ஒரு வீரயாத்திரை, சோதனைக்கும் வெற்றிக்கும் இடையே உள்ள திரை போன்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.